சென்னை மாநகரம் முழுவதும் பெரும்பகுதியான மக்கள் குடியிருக்கிற பகுதிகளுக்கு இன்று வரை குடியிருப்பு உரிமையான பட்டா என்பது கிடைக்காமல் இருக்கிறது. சென்னை மாநகரம் பிரிட்டிஷார் வந்ததற்கு பின்னால் சென்னை என்பது உருவாக்கப்பட்ட ஒரு நகரம். எனவே ஆரம்ப காலத்தில் அந்த நகரத்தின் உருவாக்கப்பட்ட சார்ஜ் டவுன் பகுதியை தவிர மீதி இருக்கிற பகுதி முழுவதும் விளை நிலங்களாக, தரிசு நிலங்களாக, நீர்வழி போக்குவரத்தாக, ஆடு மாடு மேய்கிற மேய்ச்சல் நிலங்களாக இருந்து வந்திருக்கிறது என்பதை எல்லோரும் அறிவோம். இது பெரும் நகரமாக உருவாக்கப்பட்டதற்கு பின்னால் இங்கே இருக்கிற குடியிருக்கிற மக்கள் அவர்கள் காலியாக இருக்கிற இடங்களில் வீடு அமைத்து குடியிருந்து வருகிறார்கள். இது நீண்ட காலமாக இப்படி பகுதி மக்களுக்கு பட்டா கொடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சென்னை மாவட்ட குழுக்கள் 2008ஆம் ஆண்டு இந்த பட்டாவிற்கான கோரிக்கையை முன்வைத்து மிகப்பெரிய ஒரு எழுச்சிகரமான இயக்கம் நடைபெற்றதற்கு பின்னால் ஆட்சியாளர்கள் தவிர்க்க முடியாமல் சில பகுதிகளுக்கு பட்டா வழங்கினார். அதைத் தொடர்ந்து எல்லா தேர்தல்களிலும் ஆட்சியாளர்கள் வைக்கிற தேர்தல் வாக்குறுதியாக நாங்கள் வந்தால் பட்டா கொடுப்போம் என்பது இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் பட்டா கொடுத்து தீர்ந்த பாடில்லை. இதற்கு மிக முக்கிய காரணம் சென்னை மாநகரம் அல்லது புறநகர் பகுதிகளில் நிலவகை மாற்றம் செய்யாமல் பட்டா கொடுக்க முடியாது என்கின்ற நிலை இருப்பதுதான் காரணம். ஆவணங்களின் அடிப்படையில் இன்றைக்கு சென்னை நகரத்தில் இருக்கிற பெரும்பகுதி நிலங்கள் நத்தம், கிராம நத்தம், அரசு புறம்போக்கு, மேய்ச்சல் புறம்போக்கு, வாய்க்கால் புறம்போக்கு, வண்டிப்பாட்டை புறம்போக்கு என்று பல்வேறு வகைகளிலே இருக்கிறது. அதே போன்று தனிநபருக்கு சொந்தமான பல்வேறு நிலங்கள், அனாதீன நிலங்கள், அதுவல்லாமல் தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம், இன்றைக்கு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம், அவைகள் மேற்கண்ட வாரியம் சில பகுதிகளை குடிசை மாற்று வாரிய நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பு பகுதி என்று அறிவித்திருக்கிற பகுதியிலும் இருக்கிறது. வரலாற்றில் மன்னர்கள் காலத்தில் மன்னர்கள் அன்றைக்கு ஆதிக்க சமூகமாக இருந்த பிராமணர்களுக்கும் அதே போன்று கோவில்களுக்கும் பிரம்மதீயம் என்ற பெயரிலே ஒதுக்கிய நிலங்கள் இன்றளவும் கோவில் நிலங்களாக ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. அதிலே மக்கள் குடிசை அமைத்து இன்றைக்கு தங்களுடைய உழைப்பை முழுவதும் செலுத்தி அதில் கிடைத்த வருமானத்தின் மூலம் இன்றைக்கு வீடு கட்டி குடியிருந்து வருகிறார்கள். எனவே இப்படிப்பட்ட பல்வேறு நிலங்கள் இருக்கிற பின்னணியில் இந்த நிலங்களை ஒவ்வொரு வகையாக அரசாங்கம் வகைப்படுத்தி நிலவகை மாற்றம் செய்து பட்டா வழங்காமல் பட்டா கொடுக்க முடியாது. இன்றைக்கு நீர்வழி போக்குவரத்து புறம்போக்கு, நீர்வழி போக்குவரத்து, நீர்வழி வரத்து அல்லது நீர்வழி புறம்போக்கு, ஏரி புறம்போக்கு இருக்கின்ற பகுதிகளில் சென்னை நகரம் உருவான போது தண்ணி அதனுடைய வழிப்போக்கில் போயிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு எல்லாம் வீடு கட்டி குடியிருந்ததற்கு பின்னால் நீர் வழிக்கான அந்த தடயமே இல்லை, ஏரி இருந்ததற்கான தடயம் இல்லை. அரசாங்கமே சில ஏரி பகுதிகளை இன்றைக்கு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் மூலமாக அது வீடு கட்டும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தி இருக்கிறது. அப்படி இருக்கிற பின்னணியில் ஆவணத்தில் அது நீர்வழி புறம்போக்கு அல்லது ஏரி புறம்போக்கு இருக்கிறது என்கின்ற ஒரே காரணத்திற்காக அங்கே பட்டா கொடுக்காமல் இருப்பதும் அல்லது நீதிமன்றத்தின் மூலமாக அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துவதும் இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தீபம் ஏற்றுவதற்காக வழக்கு வருகிற போது அதை நேரில் சென்று பார்க்கிற நீதிபதி, அப்படிப்பட்ட நீதிபதிகள் இது உண்மையிலேயே ஏரி இருந்ததா அல்லது நீர்வழி போக்கு இருக்கிறதா, நீர்வழியை ஆக்கிரமித்து வீடு கட்டியிருக்கிறார்களா என்பதை நீதிபதி கூட ஆய்வு செய்ய வேண்டாம். ஒரு அட்வொகேட் கமிஷன் போட்டு கூட ஆய்வு செய்வதற்கு நீதிமன்றங்கள் தயாராக இல்லை. ஆவணத்தில் சர்வே எண் அது ஏரி புறம்போக்கு நீர்வழி புறம்போக்கு என்று இருந்தாலே உடனடியாக அவர்களை அப்புறப்படுத்து என்று நீதிமன்றம் இன்றைக்கு உத்தரவிட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே அரசாங்கம் இவைகளெல்லாம் கணக்கில் கொண்டு சட்டப்பூர்வமாக குடியுரிமையை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் நிலவகை மாற்றம் செய்வதற்கான சட்டப்பூர்வமான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி டிசம்பர் 16 அன்று மிக பெரும் முதலமைச்சரிடம் மனு கொடுக்கும் இயக்கத்தை நடத்த உள்ளது. அதேபோன்று தமிழ்நாடு குடிசை மாற்று வாரிய குடியிருப்புக்கு சொந்தமான இடங்களில் குடியிருக்கிற மக்கள், அவர்களுக்கு அவர்கள் ஆரம்ப காலத்தில் அந்த இடத்தை குடியமைத்து இருந்திருக்கலாம். காலப்போக்கில் அவர்களுடைய வாழ்க்கை நிலையின் காரணமாக அந்த இடத்தை விற்றுவிட்டு வேறு இடத்திற்கு சென்றிருக்கலாம். ஆனால் தமிழ்நாடு வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் ஒதுக்கீடு பெற்றவர்கள் இன்றைக்கு அந்த இடத்தை விட்டு சென்றதற்கு பின்னால் இப்போது வசிப்பவர்களுக்கு பெயர் மாற்றம் என்பது நடைபெறவில்லை. எனவே இப்போது இருப்பவர்களுக்கு பெயர் மாற்றம் செய்வதை அரசு உத்தரவாதப்படுத்த வேண்டியிருக்கிறது. அவர்களுக்கு கிரயப்பத்திரம் வழங்க வேண்டும். கிரயப்பத்திரம் பெற்றவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும். இது பெரிய கடினமான காரியம் இல்லை. அரசாங்கம் நினைத்தால் உடனடியாக இதை நிறைவேற்ற முடியும். எனவே அப்படிப்பட்ட பெயர் மாற்றத்திற்கும் கிரயப்பத்திரம் வழங்குவதற்கும் அந்த இடங்களுக்கு பட்டா வழங்குவதற்குமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போன்று சென்னை நகரத்தை ஒட்டி ஏறக்குறைய ரயில்வே காலி நிலங்கள் என்று ஒரு பெரும்பகுதி நிலங்கள் இருக்கிறது. உதாரணத்திற்கு சென்னையை ஒட்டி வட சென்னை என்று எடுத்துக்கொண்டால் எண்ணூரிலிருந்து துவங்கி இந்த பக்கம் பேஷன் பிரிட்ஜ் வழியாக இந்த பக்கம் பெரம்பூர் ஆவடி வரை ரயில்வே காலி நிலங்கள் என்பது இருக்கிறது. ரயில்வே அந்த காலத்தில் மக்கள் தொகை பெருக்கம் இல்லாத காலத்தில், மக்கள் தொகை குடியிருக்காத காலத்தில் ரயில்வே தண்டவாளம் போடப்பட்ட இரண்டு பகுதியிலும் இருக்கிற இடங்களெல்லாம் ரயில்வே என்று, ரயில்வே நிலம் என்று அவர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டார்கள். ஆனால் அந்த பகுதியிலே குடியிருக்கிற மக்கள் பெரும்பகுதி மக்கள் இன்றைக்கு குடியிருக்கிறார்கள். ரயில்வே கூட அதனுடைய கணக்கு எடுத்திருக்கிறது. கிட்டத்தட்ட 44.5 ஏக்கர் நிலம் அதிலே ரயில்வேக்கு பயன்படாத அல்லது ரயில்வேயில் நிலத்தில் குடியிருப்பவர்களாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார். அப்படி ஆயிரக்கணக்கான மக்கள் குடியிருக்கிறார்கள். அவர்களுக்கு அரசாங்கம் அந்த மக்கள் ஒருவேளை ரயில்வேக்கு உண்மையிலேயே பயன்படுமானால் அந்த ரயில்வேக்கு பயன்படுகிற இடத்தை கொடுத்துவிட்டு பயன்படாத நிலம் என்று இருக்கிற பகுதிகள் ஏராளமாக இருக்கிறது. அந்த பகுதி நிலங்களை அரசாங்கம் ரயில்வேயிடமிருந்து கேட்டு பெற வேண்டும். 2000 ஆண்டு தமிழ்நாடு முதலமைச்சராக டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கிற போது தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் அவ்வாறு ரயில்வேக்கிடம் இந்த பயன்படாத நிலங்கள் சம்பந்தமாக ஒரு கலந்துரையாடல் நடத்தி இருக்கிறது. ஆவண போக்குவரத்தும் நடந்திருக்கிறது, கடித போக்குவரத்து நடந்திருக்கிறது. அதன்படி ரயில்வே சில நிலங்களை, சில இடங்களை, இந்த இடங்கள் எங்களுக்கு தேவையில்லை, இதற்கு பதிலாக நீங்கள் எங்களுக்கு வேறு நிலம் கொடுங்கள் அல்லது அதற்கான தொகையை கொடுங்கள் என்று அந்த கொடுத்த கடிதத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். அப்போது அரசாங்கமும் அதற்கு முன் வந்து, உதாரணத்திற்கு திருவொற்றியூர் பகுதியில் இருக்கிற அன்னை சிவகாமி நகர் 1200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருக்கிற பகுதி, அது ரயில்வேக்கு பயன்படாது என்று ரயில்வேயும் கடிதம் கொடுத்திருக்கிறது. அரசாங்கமும் அந்த நிலத்திற்கு ஒரு கிரவுண்டுக்கு 5000 ரூபாய் நாங்கள் தர தயாராக இருக்கிறோம் என்று எழுத்துப்பூர்வமான கடிதத்தை 2000-த்திலே நடந்திருக்கு. ஆனால் ஆட்சி மாறியதற்கு பின்னால் அல்லது அதற்கு பின்னால் அது அப்படியே கிடப்பில் போடப்பட்டது. 2021ஆம் ஆண்டு ரயில்வே இந்தியா முழுவதும் இது எங்கள் நிலம், நீங்கள் இந்த நிலத்தை காலி செய்ய வேண்டும் என்று டீஆக்குபேஷன் நோட்டீஸ் அப்புறப்படுத்துவதற்கான கடிதத்தை கொடுத்து மாவட்ட ஆட்சியரிடம் அப்புறப்படுத்துவதற்கான அனுமதியை வாங்கிய போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அதற்கு எதிரான ஒரு வலுவான போராட்டத்தை நடத்தியதற்கு பின்னால் தமிழ்நாடு அரசாங்கம் தலையிட்டு இருக்கிறது. அது ரயில்வேக்கு பயன்படாத இடம் எங்களுக்கு வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்தோம். தமிழ்நாடு அரசாங்கம் அது பரிசீலனையில் இருக்கிறது. இன்றைக்கு அந்த குடியிருப்புகளும் பாதுகாக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட ரயில்வே பயன்படாத குடியிருப்பு நிலங்களை அரசாங்கம் ரயில்வேயிடம் கேட்டு பெற்று அந்த பகுதி மக்களுடைய குடியிருப்பை உறுதிப்படுத்த வேண்டும். அதே போன்று மத்திய அரசுக்கு சொந்தமான பாதுகாப்பு சொந்தமான நிலங்கள் அவ்வாறு இருக்கிறது. அதே போன்று சென்னை துறைமுகம் ஹார்பர் குவாரண்டைன் லேண்ட் என்று ஒரு பகுதி இருக்கிறது. அந்த குவாரண்டைன் லேண்ட் என்கின்ற பகுதி ஒரு காலத்தில் யுத்தத்தில் ஈடுபட்டவர்களுக்காக தனிமைப்படுத்துகிற பகுதியாக அந்த நிலத்தை வழங்கி இருக்கிறார்கள். அதில் இப்போ பெரும்பகுதி மக்கள் இப்போது பாரதியார் நகர் என்ற பெயரிலே குடியிருக்கிறார்கள். அந்த நிலத்தை அன்றைக்கே அவர்கள் தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் அது 2003 வரை, 2004 வரை கூட அதனுடைய தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொண்டு மக்களிடம் அதற்கான தொகையெல்லாம் பெற்றிருக்கிறது. ஆனால் 2004க்கு பின்னால் அநேகமாக அதில் தமிழ்நாடு வாழ்விட மேம்பாட்டு வாரியம் அந்த பணத்தை தொகையை பெற்று அல்லது அதை தன்னுடைய இடமாக பாவித்து அதை தொடர்ந்து பராமரிப்பதற்கு தவறியிருக்கிறது. இதனால் அந்த பகுதி மக்களுக்கு பட்டா கிடைக்கவில்லை. கோவில் நிலத்திலே குடியிருப்பவர்களுக்கு கடந்த அரசாங்கம் கோவிலுக்கு பயன்படாத ஆட்சேபனையற்ற நிலங்களாக இருந்தால் அந்த நிலங்களிலே அவர்களுக்கு கிரயம் செய்து ஒரு தொகையை பெற்று கிரயம் செய்து அந்த தொகையை கோவிலுக்கு செலுத்தி விடலாம் என்றெல்லாம் அன்றைக்கு சொன்னது. ஆனால் இந்து மதவெறி சக்திகள், குறிப்பாக RSS, Bharatiya Janata கட்சியை போன்றவர்கள் ஏதோ இந்து மதத்தின் மீதும் இந்து மக்களின் மீதும் கடவுளின் மீதும் பக்தி இருப்பதை போன்று அந்த பகுதி மக்களுக்கு கோவில் நிலத்தை எப்படி நீங்கள் கொடுக்க முடியும் என்று இன்றைக்கு நீதிமன்றத்துக்கெல்லாம் சென்று அந்த அரசாணையை நடைமுறைப்படுத்தாமல் இன்றைக்கு செய்திருக்கிறார். இது இப்படி பல்வேறு நிலங்கள், அதே போன்று தனியார் நிலங்கள் என்று ஒரு காலத்திலே தனியாருக்கென்று இருந்த நிலங்கள், குறிப்பாக பாரிமுனை பகுதியில் இருக்கிற அல்லது வேறு சில பகுதியில் இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான பல நிலங்கள், அந்த நிலங்கள் எல்லாம் அவர்கள் நாடு பிரிவினையின் போது பாகிஸ்தானோடு சென்று விட்டார்கள். அன்றைக்கு நடந்த மத கலவரம் மற்ற பல பிரச்சனைகள். ஆனால் இன்றைக்கும் அந்த இடங்கள் தனியார் நிலமாக, யாரும் உரிமை கோராத நிலங்களாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலங்களை அரசாங்கம் அந்த நிலங்களை அனாதீன நிலமாக அறிவித்து அந்த பகுதியிலே குடியிருக்கிற மக்களுக்கு பட்டா வழங்குவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். எனவே இப்படி பல்வேறு வகையான நில வகைகள் இருக்கிற பின்னணியில் ஒவ்வொரு நில வகைகளையும் ஆய்வு செய்து அரசாங்கம் தலையிட்டு அதிகாரிகள் உண்மையிலேயே அந்த மக்களுக்கு உரிமையை கொடுக்க வேண்டும் என்ற முறையிலே தலையிட்டு செய்தால் நிச்சயமாக இந்த பட்டா முடியும். அதிகாரிகளை செயல்படுத்த வைக்க வேண்டும். மிகப்பெரிய அளவிலே பட்டா என்று போனால் காசு கொடுத்தால் பட்டா என்பதை உடனடியாக கொடுத்து விடுகிறார். இப்போது நீங்க மிகப்பெரிய கட்டுமான நிறுவனங்களாக இருக்கிற காசா கிராண்ட் அல்லது ஜி ஸ்கொயர் அல்லது VGN போன்றவைகளெல்லாம் ஆட்சேபனைக்குரிய தகராறுக்குரிய பல இடங்களிலே இன்றைக்கு பட்டா பெற்றிருக்கிறார்கள். அப்படியானால் பணம் இருந்தால் பணம் கொடுத்தால் பட்டா கொடுப்பது என்பதை இன்றைக்கும் அதிகாரிகள் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கையிலான மக்களுடைய குடியுரிமையை பாதுகாக்கக்கூடிய இந்த பிரச்சனையில் தலையிட்டு தீர்வு காண்பதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி டிசம்பர் 16ஆம் தேதி முதலமைச்சரிடம் மனு அளிக்கிற இயக்கத்தை நடத்தவிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டு தங்களது உரிமையை நிலைநாட்ட வருகை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.